ஓமானில் கடந்த சில தினங்களாகவே வானிலை மிகவும் மோசமாக இருப்பதால் ஓமானின் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஓமான் அதிகாரிகள் அவ்வப்போது குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகிறார்கள். ஓமானில் நிலையற்ற வானிலை காரணமாக வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை கனமழை பெய்யும் என முன்னறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தது. அதன் காரணமாக நேற்று ஓமானில் கனமழை பெய்துள்ளது. இதனால் ஓமானில் வெள்ளம் பெருக்கெடுத்தும் ஓடும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகியும் வருகிறது. இதனால் இன்றும் நிலையற்ற வானிலை காரணமாக அல் தாகிரா, அல் புரைமி, வடக்கு அல் பத்தினா மற்றும் தெற்கு அல் பத்தினா ஆகிய இடங்களில் உள்ள அனைத்து பொது, தனியார் மற்றும் சர்வதேச பள்ளிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 10 அன்று பள்ளிகள் மூடப்படும் என கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த கவர்னேட்டுகளில் வகுப்புகளானது மார்ச் 11 திங்கட்கிழமையன்று வகுப்புகள் மீண்டும் தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. மீதமுள்ள கவர்னேட்டுகளில் உள்ள கல்வி இயக்குநரகங்கள் வானிலை நிலைமையின் முன்னேற்றங்களை கணித்து நிலைமையை மதிப்பீடு செய்து அந்தந்த கவர்னேட்டுகளில் உள்ள பள்ளிகள் குறித்து பொருத்தமான முடிவை எடுக்கும் என அமைச்சகம் கூறியுள்ளது.
ما شاء الله تبارك الله. يعني لو ما أنا قلت لكم الحين إنه هذه اللقطة وهذه الصورة وهذا المنظر مش ناص كيف تعرفون؟ شوف بحر بحر بحر، ما شاء الله. وهذا جامع السلطان قابوس مشناص. شوف السحابة اللي جاية الحين، ما شاء الله تبارك الله. شوف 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 شوف، يا الله يا الله.
راح راح المرشد.
مع السلامة. الله يحفظك، يحب الرحمن.
راح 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 راح.
راحت خلاص.
اطلع فوق، اطلع فوق.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.